வணக்கம் நண்பர்களே! MalgoPay ஒரு சூப்பரான ஆன்லைன் பிஸ்னஸுங்க. நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்கன்னு தெரியல. நம்மளோட மொபைல் நம்பரை ரீசார்ஜ் பண்ணுறதின் மூலமாக, அதே நேரத்தில் டிடிஹெச் அதுவும் ரீசார்ஜ் பண்ணுறது மூலமாக நமக்கு ஒரு இன்கம் வாய்ப்பு வந்து MalgoPay நிறுவனம் வந்து தந்திருக்காங்க. நம்ம சேனலில் வந்து நீங்கள் கண்டினியூவாக வீடியோ பார்த்துக்கிட்டு வந்திருந்தீங்கன்னா, நான் வந்து இது வரைக்கும் எத்தனை பேமெண்ட் எடுத்திருக்கேன்னு நீங்கள் அதில் ஒவ்வொரு வீடியோவும் பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அடுத்த பேமெண்ட்டு, அதாவது 8வது பேமெண்ட்டு நான் எடுக்க போகிறேன். சரிங்களா? ஒரு 825 ரூபா நான் வந்து இதில் வந்து முதலீடாக கொடுத்து பார்த்திங்கன்னா இது வரைக்கும் 3300 ரூபா நான் ஏர்ன் பண்ணிட்டேன். சரிங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா என்னோடய வேலெட்டில் 451 ரூபா இருக்குது. சரிங்களா? அது 451 ரூபா எப்படி அதில் வரும்னு கேட்டிங்கன்னா, இப்போ அங்கே பாருங்கள், லாஸ்ட்டாக நான் எடுத்த பே அவுட் வந்து 400 ரூபா. சரிங்களா? அதுக்கப்புறம் ஒரு நண்பர் வந்து உங்களுக்கு எனக்கு கீழே ஜாயின் பண்ணியிருக்காங்க. அவர் வந்து அந்த ப்ரீமியம் பிளான், அதாவது 825 ரூபா பிளானில் எனக்கு கீழே ஜாயின் பண்ணதுனால ஒரு 200 ரூபா எனக்கு இன்கமாக கிடச்சிருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்க்ராட்ச் ரிவார்டுங்கிறது ஒரு 4 ரூபா, அதுக்கப்புறம் வந்து ஒரு 4 ரூபா, சாரி ஒரு 2 ரூபா. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்க்ராட்ச் கார்டு மூலமாக ஒரு 2 ரூபா கிடச்சிருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தெரிந்த ஒரு சகோதரி வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. எனக்கு கீழே ஜாயின் பண்ணதுனால ஒரு 200 ரூபா. அப்படி வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ரிவார்டு பேலன்ஸில் எவ்வளோ இருக்குன்னா 451 ரூபா இருக்குது. சரிங்களா? இப்போ நான் இதை வந்து வித்ட்ரா பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா இங்கே வந்து 400 ரூபாய் ரீச் ஆயிட்டுனா நம்ம வித்ட்ரா பண்ணிக்கலாம். இன்கேஸ் 400 ரூபாய்க்கு கீழே இருந்தது, இப்போ 350, 375 அந்த மாதிரி இருந்ததுன்னா நம்ம அந்த அமௌண்ட்டை வச்சு ஒரு ரீசார்ஜ் நம்ம பண்ணிக்கலாம். மொபைல் ரீசார்ஜோ டிடிஹெச்சோ நம்ம பண்ணிக்கலாம். இந்த வசதி வேறு எந்த ஒரு இன்கம் பிளான்லையும் கிடையாது. சரிங்களா? ஓகே. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கீழே ரிடீம்ங்கிற ஆப்ஷன் இருக்குது. அதை நான் கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ண உடனே வந்து பார்த்திங்கன்னா இங்கே பேலன்ஸ் எவ்வளோன்னு மேலே ஷோ ஆகுது. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நான் 450 ரூபா நான் வந்து கொடுத்துருக்கேன். அதாவது 400 ரூபா, அந்த 400 ரூபாய்க்கு மேலே நீங்கள் எவ்வளோ இருந்தாலும் நீங்கள் வித்ட்ரா ரிக்வெஸ்ட்டு கொடுத்துக்கலாம். 7% தான் இதில் வந்து டிடக்ஷன் பண்ணுறாங்க. சரிங்களா? இப்போ வந்து 418 ரூபா என்னோடய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வரும். சரிங்களா? இப்போ என்னோடய பேங்க் அக்கௌண்ட்டையும் அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனையும் நான் வந்து செலக்ட் பண்ணிவிட்டு சப்மிட்டுங்கிற ஆப்ஷனை வந்து நான் கிளிக் பண்ணுறேன். சப்மிட்டு கிளிக் பண்ண உடனே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஓடிபி வரும். உங்களோட ரெஜிஸ்டர் மொபைல் நம்பருக்கு என்ன வரும்னா ஓடிபி வரும். அந்த ஓடிபியை வந்து நீங்கள் வந்து கரெக்டாக இந்த இடத்துல வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா என்ட்ரி பண்ணணும். சரிங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஓடிபியை வந்து என்ட்ரி பண்ணுறேன்.
கொடுத்துட்டு சப்மிட் ஓடிபி அதை வந்து நான் கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா ரெடீம் சக்ஸஸ்ஃபுல்லி வந்தது. சரிங்களா? இது ஆப்லேயே வந்து உங்களுக்கு ஒரு பாப்அப் மெசேஜ் வந்து உங்களுக்கு வந்து ஷோ ஆகும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ரிவார்டுங்கிற ஆப்ஷனை வந்து நான் என்ன பண்ணுறேன்னா கிளிக் பண்ணுறேன். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இங்கே வேலெட்லேருந்து 450 ரூபா மைனஸ் ஆகிட்டு இப்போ வேலெட்டில் எவ்வளோ இருக்குது? 1 ரூபா இருக்குது. மறுபடியும் இங்கே ஒரு 400 ரூபா வந்துட்டுனா நான் வந்து பேமெண்ட் வித்ட்ரா ரிக்வெஸ்ட் கொடுத்துக்கலாம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நான் கொடுத்து வந்து 2-3 செகண்டு தான் ஆகுது. அதுக்குள்ளே எனக்கு வந்து என்ன ஆச்சுன்னா எனக்கு வந்து பேமெண்ட்டு ரிசீவ் ஆகிட்டு. சரிங்களா? அங்கே பாருங்கள், 418 ரூபா என்னோடய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்துட்டு. அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மெயிலும் கம்பெனி சைட்லேருந்து மெயிலும் வந்து ஷோ ஆயிடுது. அதாவது பார்த்திங்கன்னா மெயில் சென்ட் பண்ணிடுறாங்க. இந்த மாதிரி 418 ரூபா உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டுக்கு கம்பெனி சைட்லேருந்து நாங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு அந்த டிரான்சாக்ஷன் ஐடி வரைக்கும் வந்து வெளிப்படையாக அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க, நமக்கு வந்து தெரிவிச்சிருக்காங்க. சரிங்களா? அன்பர்களே, இந்த மாதிரி ஒரு இன்கம் வாய்ப்பு கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப அரிதான ஒரு காரியம். சரிங்களா? இதில் வந்து நிறைய நண்பர்கள் வந்து நீங்கள் வந்து ஃப்ரீ பிளானில் ஜாயின் பண்ணியிருக்கீங்க, சந்தோஷம். ஆனால் நீங்கள் வந்து அந்த ப்ரீமியம் பிளானில் நீங்கள் வாங்க. ப்ரீமியம் பிளானில் வந்தால் தான் உங்களுக்கு வந்து பெனிஃபிட் வந்து ரொம்ப அதிகமாக உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? ஃப்ரீ பிளான்லேருந்து ப்ரீமியம் பிளானுக்கு எப்படி ஆக்டிவேட் பண்ணுங்கிறத வீடியோ வந்து நம்ம சேனலில் இருக்குது. அந்த வீடியோ பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. முதல் முறையாக நம்ம வீடியோ நீங்கள் பார்க்குற நபராக இருந்தால் அந்த ஃப்ரீ பிளானில் ஜாயின் பண்ணக்கூடிய லிங்க் வந்து வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். அல்லது வந்து ப்ளே ஸ்டோரில் போயிட்டு MalgoPay ஆப்பை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிவிட்டு இந்த ரெஃபரல் கோடு வந்து ஃப்ளிங்காவது பார்த்தீங்கன்னா MP266 அந்த ரெஃபரல் கோடை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். பொதுவாக ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி வந்து ஃபோன்பே, ஜிபே, பேடிஎம் வந்து நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்குறோம். அதே மாதிரி இந்த MalgoPay ஆப்பையும் ஒவ்வொரு இண்டிவிஜுவல் பர்சனும் பயன்படுத்துங்கிற நோக்கத்தில் தான் இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு இன்கம் வாய்ப்பையும் MalgoPay நிறுவனம் வந்து தந்துட்டுருக்காங்க. சரிங்களா? அதனால் இந்த MalgoPayயை வந்து நீங்கள் வந்து உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு வந்து நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணுறது மூலமாக வந்து நல்ல ஒரு இன்கமையும் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். சரிங்களா? பிளான்ஸாக இருந்தால் டவுட் இருந்தால் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Thank you.